நீட் நுழைவுத் தேர்வினை ஒன்றிய அரசு கொண்டு வந்த போதே அது ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்துவிடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. நீட் நுழைவுத் தேர்வினால் தனியார் பயிற்சி மையங்களே பயனடைவார்கள் என்றும் வசதி படைத்தவர்கள் மட்டுமே நீட் தேர்வு பயிற்சி பெற்று மருத்துவராக முடியும் என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வின் போது ஏழை எளிய மாணவர்களின் தற்கொலையும் நீட் வினாத்தாள் மோசடியும் அரங்கேறி வருகின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த நீட் தேர்வில் முறைகேடு செய்ததாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நீட் முறைகேடு தொடர்பாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பதினைந்து பேர், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபதுக்கும் மேற்பட்டோர் என ஒவ்வொரு ஆண்டும் நீட் நுழைவுத் தேர்வு முறைகேடுகள் அதிகரித்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நீட் தேர்வில் இமாலய முறைகேடுகள் அரங்கேறியுள்ளன. பீகார், குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் நீட் நுழைவுத் தேர்வு வினாத்தாளை இருபது லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்தது, நீட் தேர்வில் ஆள்மாறாட்டம் செய்தது, நீட் வினாத்தாளை கசியவிட்டது என நாடு முழுவதும் இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டின் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்றது. நாடு முழுவதும் இருபத்தி நான்கு லட்சம் மாணவ மாணவிகள் நீட் நுழைவுத் தேர்வை எழுதினர். தேர்வு தொடங்குவதற்கு முன்பாகவே நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் அரங்கேறி அம்பலமாகின. நீட் தேர்வு நடந்து கொண்டிருந்த போதே ராஜஸ்தானில் வினாத்தாள் கசிந்ததாக சர்ச்சை வெடித்த நிலையில் ஆள்மாறாட்டம் நடந்ததும் அம்பலமானது. ராஜஸ்தான் மாநிலம் சவாய் மாதோபூர் பகுதியில் தேர்வு மையத்தில் தேர்வு முடிவதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னதாகவே மாணவர்கள் சிலர் வினாத்தாளுடன் வெளியேறினர். தேர்வு எழுதி கொண்டிருக்கும் சிலருக்கு உதவுவதற்காகவே இந்த மாணவர்கள் வினாத்தாளுடன் பாதியில் வெளியேறியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தேர்வு மையத்திலிருந்து மாணவர்கள் வெளியேறிய சில நிமிடங்களில் சமூக ஊடகங்களில் நீட் வினாத்தாள் வெளியானது. மகாராஷ்டிர மாநிலம் நவி மும்பையில் உள்ள தேர்வு மையம் ஒன்றில் ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதிய ராஜஸ்தானைச் சேர்ந்த மாணவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பீகார் தலைநகர் பாட்னாவில் நீட் தேர்வு தொடங்குவதற்கு மூன்று மணி நேரத்திற்கு முன்பாகவே கேள்வித்தாள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பாட்னாவில் உள்ள நீட் பயிற்சி மையங்களில் காவல்துறையினர் சோதனை நடத்தி ஐந்து பேரை கைது செய்தனர். வினாத்தாள்களை முன்கூட்டியே தருவதாக கூறி சில மோசடி கும்பல்கள் மாணவர்களிடம் நாற்பது லட்சம் ரூபாய் வரை வசூல் செய்ததும் அம்பலமானது. மேலும் பாட்னாவில் உள்ள தேர்வு மையத்தில் ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த மாணவரை பிடித்து விசாரித்த போது ஒரு மாணவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் வாங்கிக் கொண்டு பல தேர்வர்களுக்கு பதிலாக வேறு ஒருவர் தேர்வு எழுதியதும் தெரிய வந்தது. சம்பந்தப்பட்ட மாணவர்கள் மீதும் ஆள்மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற நீட் தேர்வில் ஒரு நூதன மோசடி அரங்கேறியுள்ளது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
மே ஐந்தாம் தேதி பீகாரில் நடந்த நீட் தேர்வில் இருபது தேர்வர்களுக்கு விடையுடன் கூடிய வினாத்தாள் அளிக்கப்பட்டது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பீகார் மாநிலம் சமஸ்திபூரைச் சேர்ந்த யாதவேந்து என்பவர் வினாத்தாள் மற்றும் விடையை அளித்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இவர் பீகாரில் பல்வேறு இடங்களிலிருந்து தேர்வுக்கு விண்ணப்பித்திருந்த இருபது மாணவர்களை இரண்டு கார்களில் அழைத்து வந்து மே நான்காம் தேதி பாட்னா புறவழிச்சாலையில் உள்ள ராமகிருஷ்ணா நகர் அடுக்குமாடி குடியிருப்பில் தங்க வைத்துள்ளார். தேர்வுக்கு முந்தைய நாள் இருபது தேர்வர்களுக்கு விடையுடன் கூடிய நீட் வினாத்தாள் வழங்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. குற்றம் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து இருபது தேர்வர்களையும் அழைத்து வர பயன்படுத்தப்பட்ட இரண்டு கார்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். நீட் வினாத்தாள் இருபது லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாகவும் பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. கசிந்த கேள்வித்தாள் வாட்ஸ்அப் மூலம் மேலும் நூறு மாணவர்களுக்கு சென்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதைத் தொடர்ந்து நீட் முறைகேடு தொடர்பாக நான்கு மாணவர்கள், அவர்களது பெற்றோர்கள் உட்பட மொத்தம் பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குஜராத் தேர்வு மையத்தில் நீட் தேர்வில் நடந்த நூதன மோசடி தொடர்பாக பள்ளி ஆசிரியர் உட்பட மூன்று பேர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோத்ராவில் உள்ள தேர்வு மையத்தில் பள்ளி ஆசிரியர் துஷார் பட் துணை கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். இவரை அணுகிய இரண்டு பேர் நூதன மோசடி செய்ய பேரம் பேசியுள்ளனர். அதன்படி நீட் தேர்வு முழுவதும் பதினாறு மாணவர்களின் பெயரை ஆசிரியரின் வாட்ஸ்அப் எண்ணுக்கு இரண்டு பேரும் அனுப்பியுள்ளனர். மாணவர்கள் தங்களுக்கு தெரிந்த விடைகளை எழுதி தெரியாதவற்றை விட்டுவிடுவார்கள். தேர்வு முடிந்ததும் மோசடி கும்பலைச் சேர்ந்தவர்களை வைத்து விடுபட்ட கேள்விகளை நிரப்பிக் கொள்ளலாம் என அவர்களுக்குள் ஒப்பந்தம் செய்துள்ளனர். இது தொடர்பாக தலா ஒரு மாணவருக்கு பத்து லட்சம் ரூபாய் தருவதாக ஆசிரியர் துஷார் பட்டிடம் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து ஆசிரியர்கள் துஷார் பட்டின் காரிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய், செல்போன் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக ஆசிரியர் உள்ளிட்ட மூன்று பேர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே பீகார் மாநிலம் நாளந்தாவைச் சேர்ந்த பத்தொன்பது வயது மாணவர் ஒருவர் நீட் தேர்வு பயத்தால் தேர்வு நாளுக்கு முந்தைய நாளான மே நான்காம் தேதி தற்கொலை செய்து கொண்டார். நீட் தேர்வு குறித்த கவலை மாணவர்களிடையே எழுந்துள்ளது. ஆனால் நீட் வினாத்தாள் மோசடியில் கைது செய்யப்பட்டவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பது குறித்து தெரியவில்லை என்று கூறியுள்ளார் திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான பி வில்சன். நீட் தேர்வில் நிலவும் சமத்துவமின்மை, சமூக பாகுபாடு போன்ற காரணங்களால் இருபத்தாறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கள் இன்னுயிரை இழந்துள்ளனர். மாணவர்கள் தங்கள் மருத்துவ கனவை தொடர்வதற்கும் மற்றும் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கும் நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் ஒரே தீர்வு என வலியுறுத்தியுள்ளார் மூத்த வழக்கறிஞர் வில்சன்.